ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வரலாற்றுல ரொம்பவே மோசமா விளையாடி வந்துட்டு இருக்காங்க. ஆறாவது முறையா கோப்பையை கைப்பற்றி dhoni யை வெற்றியோட வழி அனுப்பி வைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய ஏமாற்றம் எஞ்சி இருக்கு. எப்பவுமே புள்ளிப்பட்டியல்ல டாப் இடத்துல இருக்கக்கூடிய சிஎஸ்கே அணி இந்த முறை பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல முடியுமா அப்படின்ற கேள்வியே எழுந்திருக்கு. இதுக்கு காரணம் சிஎஸ்கே அணி ஏலத்துல நம்பி எடுத்த வீரர்கள் யாருமே சரியான ஃபார்ம்ல இல்லாததுதான் அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. சிஎஸ்கே அணி ஏலத்துல எடுத்திருக்கக்கூடிய ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா போன்ற வீரர்கள் பேட்டிங் செய்யவே தடுமாறி வந்துட்டு இருக்காங்க. சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல அதிரடியா விளையாடி ரன்களை சேர்த்த ரச்சின் ரவீந்திரா இப்போ ஐபிஎல் தொடர்ல ரன் குவிக்க தடுமாறி வந்துட்டு இருக்காரு. இதே மாதிரி ஆல்ரவுண்டர் ஜடேஜா நடப்பு சீசன்ல ஆறு போட்டியில விளையாடி மொத்தமாவே எண்பத்தஞ்சு ரன்கள் தான் அடிச்சிருக்காரு. பந்து வீச்சுல ரெண்டு விக்கெட்ஸை மட்டுமே வீழ்த்திருக்காரு. இப்படி சிஎஸ்கே வீரர்கள் எல்லாருமே ஒரே நேரத்துல மண்ணை கவர்றதுனாலதான் சிஎஸ்கே அணி தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு வராங்க. இந்த நிலையில சிஎஸ்கே அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு போறது கடினம் அப்படின்றதுனால இனி இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து எதிர்கால அணியை கட்டமைக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அணியிலையுமே பல இளம் வீரர்கள் அதிரடி காட்டி வரக்கூடிய நிலையில சிஎஸ்கே அணியில உள்ள இளம் வீரர்கள் பெஞ்ச தேய்ச்சிட்டு வரதா பல பேரும் குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த நிலையில சிஎஸ்கே அணி எஞ்சி இருக்கக்கூடிய போட்டியில எந்தெந்த வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா சிறப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சிஎஸ்கே அணி வன்ஷி பேடிக்கு ஒரு வாய்ப்பு தரலாம். அதே மாதிரி மூணாவது வீரரா ஷாய்க் ரஷீத்தை பயன்படுத்தலாம். அதே மாதிரி அண்டர் நைன்டீன் cricket ல தன்னோட திறமையை நிரூபிச்சிருக்கக்கூடிய ஷாய்க் ரஷீத் நல்ல ஃபீல்டராகவும் இருக்காரு. நாலாவது வீரரா சிவம் தூபே தொடரலாம். சிவம் தூபேவும் பெரிய அளவுல ஃபார்ம்ல இல்ல அப்படின்னாலும் அவரை தவிர இப்போ வேற வீரரும் இல்ல. அஞ்சாவது வீரரா ஜேமி ஓவர்டனை சேர்க்கலாம். அதிரடியா ஆடக்கூடிய வேகப்பந்து வீச்சாளர் அப்படின்றதுனால அவரை மிடில் ஆர்டர்ல பயன்படுத்திக்கலாம். ஆறாவது வீரரா ஜடேஜாவை விளையாட வைக்கலாம். ஜடேஜா இப்போ தடுமாறி வந்தாலுமே அவரை தவிர வேற வீரரும் இப்போதைக்கு சிஎஸ்கேல இல்ல. இதனால ஜடேஜா PLAYING LEVENல இருக்கணும். திடீர்னு அவர் ஃபார்முக்கு திரும்பி ரன்கள் சேர்த்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அதே மாதிரி ஏழாவது வீரரா மகேந்திர சிங் dhoni யை பயன்படுத்தலாம். dhoni யோட உடல் தகுதி பிரச்சனை காரணமா பெரிய அளவு பேட்டிங் செய்ய முடியாது. இருந்தாலுமே மற்ற வீரர்களை கம்பேர் பண்ணும்போது dhoni நல்லாவே விளையாடுறாரு. இந்த தருணத்துல எட்டாவது வீரரா அஸ்வினுக்கு பதிலா ஸ்ரேயாஸ் கோபால பயன்படுத்தலாம். ஸ்ரேயாஸ் கோபால் பந்து வீச்சுல நல்ல ஃபார்ம்ல இருக்கிறதுனால அவருக்கு முன்னுரிமை வழங்கலாம். இதே மாதிரி ஒன்பதாவது வீரரா அன்ஷுல் கம்போஜை சேர்த்துக்கலாம். ஆல்ரவுண்டர் அப்படின்றதுனால அவருக்கு முன்னுரிமை வழங்கினா நல்லது. அதே மாதிரி பத்தாவது வீரரா சிஎஸ்கே அணில சுழற்பந்து வீச்சாளரான நூர் அகமதுக்கு வாய்ப்பு கொடுத்தா இன்னும் சிறப்பா இருக்கும். இப்ப இருக்கிற சிஎஸ்கே அணில இவர் மட்டும் தான் நல்லா பந்து வீசுறாரு. பதினோராவது வீரரா பதிரனா இருக்கணும். பதிரனா முன்னாடி மாதிரி பெரிய அளவுல பந்து வீசல அப்படின்னாலும் அவர் மேல சிஎஸ்கே அணி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பிக்கை வைக்கலாம். இந்த தருணத்துல கலீல் அகமது சிஎஸ்கே அணி இம்பாக்ட் வீரரா பயன்படுத்திக்கலாம். பேட்டிங் பண்ணும்போது சிவம் தூபேவும் பந்து வீசும்போது கலீல் அகமதும் PLAYING LEVENல இருக்கணும். இந்த PLAYING LEVENஐ தயார் பண்ணா சிஎஸ்கே அணிக்கு வெற்றி வாய்ப்பு ஓரளவுக்கு இருக்கும். இந்த தருணத்துல சிஎஸ்கே அணியோட கேப்டன் ருதுராஜ் காயம் காரணமா வெளியில இருக்காரு. அவருக்கு பதிலா சிஎஸ்கே அணி ஒரு வீரரை வாங்கலாம். ஆனா அந்த வீரர் வெளிநாட்டு வீரரா கூட இருக்கலாம். ஏன்னா சிஎஸ்கே அணியில ஒரு வெளிநாட்டு வீரருக்கான இடம் மிஞ்சி இருக்கு. அடுத்ததா சிஎஸ்கே அணி லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியை எதிர்த்து விளையாட போறாங்க. அந்த போட்டியில சிஎஸ்கேல பல மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.